ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போறீங்க.
ஷாப்பிங் vlog.
Shopping, சின்ன குட்டி ஷாப்பிங் vlog.
ஆமாங்க, நம்ம வீட்டு கிரைண்டர் வந்து ஒரு மாசமா ரிப்பேர்ல இருக்கு. ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணாலுமே அதுக்கு அதிக காசு கேட்குறாங்க. அதை ரெடி பண்றதுக்கு நம்ம புது கிரைண்டரே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆமா ஏமாந்தாச்சு.
ஒரு இடத்துல ஏமாந்தும் ஏமாத்தாச்சு.
சரி, இப்போ நம்ம வந்து கிரைண்டர் வாங்க போறோம். Shopping for grinder, grinder shopping vlog.
Grinder grinder shopping vlog, mini vlog மாதிரி தான், சின்னதாக இருக்கும் vlog.
Okay,
பாருங்க, எங்க கூட வாங்க, எங்கெந்த கடைக்கு போகிறோம், என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாடா வா, பரவாயில்ல வா.
போனை வச்சுட்டு வா.
குடும்பத்தோட குடும்பத்தோட கிரைண்டர் வாங்க வந்துக்கிறோம்.
குடும்பத்தோட கிரைண்டர் வாங்க வந்திருக்கோம்.
ஏன்னா கடைக்காரங்க பயந்துட்டாங்க. நான் போய் அஞ்சு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் நிற்கும், எனக்கு பெரிய பர்ச்சேஸ் பண்ண வந்துடுறாங்க போல அப்படின்னு.
கல்யாண சீர்வரிசை வாங்க வந்திருக்காங்க நினைச்சிருப்பாங்க. ஆனா நம்ம வாங்க வந்தது ஒரே ஒரு கிரைண்டர்.
ஒரு கிரைண்டர், அது எக்ஸ்சேஞ்ச் இல்லை, அது எக்ஸ்சேஞ்ச் இல்லை.
என்னோட கிரைண்ட் இல்ல, கிரைண்டரோட சோக கதையெல்லாம் நான் அந்த வீட்டுக்கு வந்து ஷேர் பண்றேங்க.
ஆ
ஏன்னா நம்ம வீடியோவே இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஆமாம்,
அன்எக்ஸ்பெக்டட் வீடியோ, அதனால இன்ட்ரோ எடுக்கல.
அதுக்குள்ள வீடியோ வீடியோ ஆரம்பிச்சிருங்க.
இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்காங்க, ஒரு லிஃப்ட் சர்வீஸ் வச்சிருக்கூடாதா?
ஏ ஏமாத்தாரோ பேரை சொல்லி எங்களை மாவு மாதிரி அரைச்சிருவார் புள்ளியவர்.
புரியல.
வயசாயிடுச்சு, வயசாயிடுச்சு.
ஐயோ, அம்மா அம்மா.
கெப்பாசிட்டி வருது. சேம் சைஸுக்கு நான் கொண்டு வரேன் நான், பாருங்கள் நீங்கள். ஆனால் வெயிட் எல்லாமே எக்ஸ்ட்ரா இருக்குது.
இல்ல, இப்ப இங்க இருக்கிற மாடல் மட்டும்தானா?
இது எனக்கு ஃபாஸ்ட் மூவிங் மட்டும்தான் ஒவ்வொரு ஷேப்ஸ் அண்ட் டிசைன்ஸில் வச்சுருக்கிறேன் நான். இது இல்லாமல் நாங்கள் வேறு நிறையவே வச்சுருக்கோம் உள்ளே இருக்கு, நான் கொண்டு வரேன் நான்.
எங்க இருக்கு?
அல்ட்ரா இது பாருங்க. அல்ட்ரா பொறுத்த வரைக்கும் சிங்கிள் டிசைன், லாக் டிசைன் மட்டும்தான்.
உட்காரு, உட்காந்து பாரு.
இது உங்களுக்கு கீழே கொண்டு வந்திருக்கிற அதே கிரைண்டர் கெப்பாசிட்டி தாங்க. நோ சேஞ்சஸ். இது கிரைண்டிங் எல்லாமே சிமிலர் அதே தான் இருக்கும். டியூரபிலிட்டி, இந்த பாடி கலர் வந்து சேஞ்ச் ஆகும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக. ஒரு செவன் டு டென் இயர்ஸ் அப்புறம் கலர் சேஞ்ச் ஆகும். அப்பயும் அந்த மோட்ரு அந்த பவர் எல்லாமே அதே சேம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து
அப்படியா? என்ன பிராண்ட் இது?
அல்ட்ரா கோயம்புத்தூரோட இது கம்பெனி ஆரிஜின்.
பிராண்ட் அல்ட்ரா தானா?
ஆக்சுவலாக எயிட் தௌசண்ட் நைன் நைன்ட்டி உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் போக eight thousand two hundred rate வரும். இது எக்ஸ்சேஞ்சு போக ஒரு பக்கம் ஓல்டு வந்து ஜஸ்ட் ஒரு செவன் நைன்ட்டி தான் எடுக்கிற. எக்ஸ்சேஞ்ச் வந்து ஸ்பெஷலாக என்ன ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னு கேட்டுருந்தீங்க. இதில் பெருசாக போகாது. ஆனால் குவாலிட்டி வைஸ் நீங்கள் போடுற அந்த எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டியூரபிள் கிடைக்கும். விடிஎம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு four thousand five hundred five தௌசண்ட்லேருந்தே கிடைக்குது. அது அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெயிட்டேஜ், பாடி திக்னஸ் இதெல்லாம் ஏபிஎஸ் பிளாஸ்டிக் அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட்டேஜ் எல்லாமே இருக்கும்.
ம்
ஃபினிஷிங்கும் எல்லாமே உங்களுக்கு இதெல்லாமே ஹேண்டில் பண்ணுறது கன்வீனியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. லாக் சிஸ்டம் வச்சிருக்கிறனால இது கொஞ்சம் குயிக்காக கிரைண்ட் ஆகிடும்.
புரியல. அப்படின்னா
இந்த லாக் வச்சிருக்கீங்க நல்லா அழுத்தமாக பிடிச்சிருக்கும் உங்களுக்கு.
லாக் சிஸ்டம் மேலே லாக் ஆகிடும்.
கல்லுக்கு நடுவில் ஈஸியாக ரோல் ஆகிறதுக்கான ஸ்பேஸ் கிடைக்கும்.
நல்லா கல் ஃபாஸ்ட்டாக இருக்குன்ற ரோல் ஆகும்.
ஃபைனல் ப்ரைஸ் என்ன சொல்லுங்க?
எல்லாமே பிளான் ஆகுது. இதுவே ஓல்டு ப்ரைஸ், நியூ ப்ரைஸ் இன்னும் இதுலேருந்து கொடுத்தாங்க. அல்ட்ரா பொறுத்தவரைக்கும் ரொம்ப எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ போகாது.
ஏன் இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க தெரியலையே, அது வந்து பத்து நிமிஷம் தான் இருக்கும்.
இந்த மாதிரி லாக்கா?
ம்
இதுக்கு அல்ட்ரால இந்த லாக் கிடையாது.
கிடையாது. ஓவரால் ஒவ்வொரு விதமான ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் ஈஸியாக கிரைண்ட் பண்ண கொஞ்சம் கல். இது ப்ரீமியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சைஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக கொடுத்துருப்பாங்க.
எத்தனை லிட்டர் இது?
உங்களுக்கு டூ லிட்டர் தான் சைஸ் சின்னதாக இருக்கும் உங்களுக்கு.
லிட்டர் லிட்டர் இந்த இது
கிரைண்டிங் பவர் வந்து இது மோட்டர் பவர் கொஞ்சம் அதிகம், இரநூறு வாட்ஸ் உள்ளது.
அல்ட்ரால
அல்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் வரும். உங்களுக்கு கல்லை வந்து உங்களுக்கு எகிற விடாது.
இல்ல எதுவா?
இதை தான் இதை தான்
இது ஒன்றும் ஆகாதுங்களா?
ஒன்றும் ஆகுது.
இதுக்கு லாக் எப்படிங்க?
இது எல்லாமே அந்த நட்டு டைப் தான். நடுவில் அந்த சென்டர் ஆக்சில் ராட் மாதிரி அது இந்த இதில் அது வரவே வராது உங்களுக்கு.
இல்ல அதை லாக் வந்து
லாக் அன்லாக்
இது காட்டுங்க. அது
இந்த
இதோ இது எடுங்க.
இது வந்து திரி போடுற மாதிரி வருங்க சென்டர் பிளேஸு.
ஆ இல்ல சாம்பிராணி ஃபேனாவது போடுங்களேன்.
இந்த ஒரு ஃபேன் போட்டு
அது நல்லா இருக்கு,
இல்ல இந்த மேல டிசைனா வருமே அந்த மாதிரி இல்லையா?
நல்லா தானே இது, நல்லா இருக்கு.
இல்ல இந்த டிசைன் மேல டிசைனா வருது ரவுண்டா அந்த மாதிரி. ஆ
இது ஒரே மாடல் தான்.
எவ்வளோ இது?
ஏழாவது லட்சம்
அவ்வளோதானா?
அவ்வளோதான். சும்மா ஸ்கிராப் வேல்யூ தான்.
ஒரு லட்ச ரூபா வாடகை, கடை பிள்ளைங்க சேலரி, எனக்கு என்ன பர்சன்டேஜ் லாபம் இருக்கணும்னு சொல்லுங்க.
நீங்க ஏசி கூட போடலங்க, இவ்வளவு வேர்த்து ஒழுக வந்து வாங்குறோமே.
இல்லை இல்லை நான் அது போ இல்லை நான் ஏசி படம் ஃபேனுக்கே உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் லாபம் இருக்கணும்னு சொல்லுங்களேன். ஒரு பத்து பர்சன்ட்.
ஆமா கரெக்ட் தான்.
இங்கே பாருங்க, இது எனக்கு லேண்டிங் பாருங்க, என்ன லேண்டிங் ஆயிருக்கு பாருங்க.
ஆனால் தானே வரும். இது பாருங்க. ஏன்
சரி சரி,
Seven thousand seven thirty. Margin ரொம்ப கம்மி. அல்ட்ரா பார்த்துருக்கீங்க, ப்ரீமியர் எடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஆனுவல் வேறு கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், ஸ்கீம் நிறைய வரும். இதில் அல்ட்ரா வந்து
ப்ரோ இதை எடுத்து கொஞ்சம் வெளில வைங்களேன். நான்
டென் பர்சன்ட் பண்ணிடுறோம். வேற என்ன பண்றது? இன்னைக்கு கஸ்டமர்ஸ் அதிகம் நிறைய ஆயிட்டாங்க, ஆன்லைன் ஆகி போச்சு.
எடுங்க.
நாலு கடை செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே, எல்லா கஸ்டமரும் அது ஆயிட்டாங்க.
இது வீடியோ நம்மளோட பழைய கிரைண்டருங்க இது. நிறைய சர்வீஸ் சென்டர்லாம் போயிட்டு வந்ததால் நான் வீடு வீட்டில் வீடியோ எடுக்க முடியல. ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா இந்த கிரைண்டர்ல கொஞ்சம் கிட்ட காமிங்க. இந்த நல்லா தான் அரையும்.
அரையுது நல்லா வாங்கியே மாட்டேங்குது.
பட் இந்த என்னன்னா நாங்கள் வந்து பார்க்காம வாங்கிட்டோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இது இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த தடுப்பு இருக்கிறதால மாவு வலிக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
நான் வாரண்டி சீல் போட்டுங்க.
அதுவும் இல்லாமல் மோட்டர் வந்து அடிக்கடி சூடாயிடும். மோட்டர் சூடாயிடுறதால மாவே வராதுங்க. எவ்வளோ உளுந்து போட்டாலும் மாவே வரல.
வாரண்டி கார்டு போட்டியா?
அது அவ்வளோ உளுந்து போட்டு நமக்கு டைமும் எக்ஸ்ட்ரா எடுத்து கரண்ட் பில்லும் வேஸ்ட். அதனால தான் சரி மாற்றிட்டு இப்போ நம்ம வந்து அல்ட்ரா பிராண்டு வாங்கியிருக்கோம்.
நம்ம ஓனர்ஷிப்ல இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ற சேல்ஸ் பண்ற எல்லாமே அப்ளிகேஷன் பண்ணி பண்ற மாதிரி
நான் வீட்டுக்கு போய் காமிக்கிறேன். இதுதான் நம்மளோட ஓல்டு கிரைண்டர். இது சர்வீஸ் சென்டர்ல இருந்து டேரக்டா எடுத்துட்டு வந்ததால நான் காமிக்க முடியாம போயிடுச்சு.
இந்த இடத்துல நம்ம ஒரு பொண்ணையோ இல்லைன்னா இன்னொரு ஒரு சேல்ஸ் பர்சன் அது டியூரேஷன் உங்களுக்கு வந்துருக்கும்.
சரி
எப்படி கிரைண்டர் பேட் எந்த பொசிஷனில் வைக்கணுங்கிறது ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கனாலே போதும். இடையில தண்ணி ஊற்றுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே ஜஸ்ட் இந்த மூடியை ஓடிட்டு இருக்கிறப்ப நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் அதுக்கும் பிடிக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது.
ஆ
வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் ஒன் டைம் ஃபோன் கால் மட்டும், ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் கம்பெனியில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ரெண்டு நாள் டைம்.
சரி
என்னால் முடியலன்னா செகண்ட் டே நைட்டே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டூ டேஸ் எனக்கு டைம் கொடுங்க. நீங்கள்
சரி
இல்ல, நான் டேரக்டா உங்களுக்கே கால் பண்ணிடுறேங்க.
ஆக்சுவலாக அது ப்ரொசீஜர் படிக்கு வரணும். ஃபஸ்ட்டு கம்பெனி அப்ரோச் பண்ணணும்.
ஓகே,
இல்லாத பட்சத்தில் நான் அடுத்து டேக் அவுட் பண்ணுறேன்.
சரி ஓகே
சரி, ரைட்டு, thanks thanks.
கார்டெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா என்னைய நம்பவே மாட்டாங்க வாரண்டி கார்டெல்லாம். நீங்கள் இதுதான் நம்புவாங்க. ஸோ அதனால் இதுதான் ப்ரூஃப்.
சரி ஓகே
கார்டை பத்திரமா வச்சுக்கோ. சரி ரைட்டு, ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி
அந்த கம்ப்ளைண்ட் நம்பர் போட்டீங்க அப்படின்னா அதை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி ஓகே.
ஏன்னா ப்ரொசீஜர் வந்து அவங்க அந்த கம்ப்ளைண்ட் நம்பர் போய் தான் பண்ண முடியும்.
எடுத்துடலாங்க, எடுத்துடலாம்ல?
ஆ எடுத்துங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் தூக்குவார், அதுக்கப்புறம் வருஷம் ஃபுல்லா நான் தான் தூக்கணும்.
ஆமாம் ஆமாம், நீ நான் தோல் எடுத்துக்க போகிறேன்.
இல்லைன்னா கையில தூக்கணும்ல.
காரில் வைக்க வேண்டியது.
அல்ட்ரா கிரைண்டர் வாங்கிட்டோம், நம்ம வீட்ல போய் பார்க்கலாம்.
நீ அவர் வந்து நிற்கிறாரு பாருங்க வீடியோக்கு.
நான் என்னோட ப்ராடக்ட்டுக்கு அன்பாக்சிங் வந்திருக்கேன், அவர் வந்து அவரோட ப்ராடக்ட்டுக்கு அன்பாக்சிங் வந்திருக்காரு.
ஆமாம், அவரோட ப்ராடக்ட் அன்பாக்ஸ் இப்போ இப்போ தான் கொரியரில் வந்துச்சு. ஆ, ஸ்பைடர் மேன் சூப்பராக இருக்குமா?
ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன்
ஸ்பைடர்மேன்ல உண்மையான ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்ல, இது ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் தான்.
ஆ, ஸ்பைடர் ட்ரெஸ் தானே?
அது என்ன உண்மையான ஸ்பைடர்மேன் பா?
ஓ, ரெட் கலரில் இருந்தால் உண்மையான ஸ்பைடர் மேனு. இது எல்லோ கலர் டிஷர்ட் இருக்குல்ல, வச்சிருக்கான்.
ஆமா, ஏய் உங்ககிட்ட ரெட் கலர் ஆல்ரெடி இருக்கு, காமி தள்ளி வா.
ஸ்பைடர் மேன் ட்ரெஸ்ஸே வச்சிருக்கான் இவன். தள்ளிக்கோ தள்ளிக்கோ. ஆ,
அது ஆக்சுவலா ஸ்பைடர்மேன் Dress. எங்க வீட்ல எல்லாத்துலயுமே Spiderman, lunch box Spiderman, lunch bag, Dress, school bag.
Video இந்த பாருங்க, இதில் ஓடுறதும் ஸ்பைடர் மேன் டேரக்டாக தான் ஓடும்.
ஆமா,
இது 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 ஸ்பைடர்மேன்ல பென்டன்.
பென்டன். ஆ இப்ப கொஞ்சம் மாத்தி பார்த்துருக்கான் போல.
சரி வா, சரி தள்ளிக்கோ.
ஆமா, மதியானம் ஸ்பைடர்மேன் பார்த்தாரு, இப்ப பென்டன் பாக்குறாரு.
ஆ ஆமாம்
Dress Spiderman, எல்லாத்துலயுமே ஸ்பைடர்மேன் தான்.
ஆமாம்,
வீட்ல கூட ஸ்பைடர்மேன் தான் அங்கங்க இருக்கு. சரி, நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு வருவோமா?
சரி வந்துடலாமே.
இது வந்து அல்ட்ரா பிராண்டு கிரைண்டரு. இப்ப எதுக்காக இந்த கிரைண்டர் அப்படின்னா, நம்மளோட பழைய கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் ஆகல, என்ன ஜஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் தான்.
அது ரொம்ப எத்தனை வருஷம் யூஸ் பண்ணுறோம் அது?
ஃபோர் இயர்ஸ் தான்.
ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்பா.
இல்ல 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 அம்பரீஷ் ஃபோர் வயசா இருக்கும்போது நம்ம வாங்கணும் அதை.
ஆமாம்,
ஆமா, ஃபோர் இயர்ஸ் தான். இப்ப கூட அது ரிப்பேர் ஆகலைங்க. ரிப்பேர் ஆகி அந்த மாதிரி ஓடாதெல்லாம் இல்ல, ஓடுது. பட் கிரைண்டர் ரொம்ப சூடாயிடுது. மோட்டார் ரொம்ப சூடாகி, அதாவது மோட்டார் ரொம்ப சூடாகி ரொம்ப நேரம் அரையுது. நாங்களுமே ரெடி பண்ணி பார்த்தோம், அது ஏதோ கண்டென்சர் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுவும் செலவு பண்ணி ரெடி பண்ணோம். ரெடி பண்ணதுக்கு அப்புறமும் அது சரி வரல, ரொம்ப ஸ்லோவா சுத்துது.
ஒருத்தர்கிட்ட ஒரு ஐநூறு ஏமாந்தியே.
ஆமா, எமர்ஜென்சிக்காக ரோட்ல போறவரை கூப்பிட்டு சரி பண்ண சொன்னாங்க. ஏன்னா இவர்கிட்ட நான் கேட்டுட்டே இருப்பேன், கிரைண்டர் ஓடல கிரைண்டர் ஓடல கொஞ்சம் எடுத்துட்டு போய் கடையில கொடுங்க, சர்வீஸ் கொடுங்கன்னா இவரு போவே மாட்டாரு.
அவன் சூப்பராக ஏமாத்திட்டு போயிட்டான்.
இந்த வேற வாங்கிக்கோ வேற வாங்கிக்கோ, யாராவது நல்ல ப்ராடக்ட் போய் போட்டுட்டு வேற வாங்குவாங்களா, சரி ஏதாவது சர்வீஸ் பண்ணா போகணும் அப்படின்னு நினைச்சேன் நானு.
சர்வீஸ்ன்னு வச்சுட்டாலே அடிக்கடி வந்துனே தான் இருக்கும் ப்ராப்ளம்.
ஆனா இவர் கொண்டு போல. சரி, நேரமா என்னன்னு தெரியல, ஒரு நாள் காலையிலே ரோட்ல கிரைண்டர் ரிப்பேர் பண்றவர் வந்தாரு. அவரை கூப்பிட்டு நான் ரிப்பேர் பண்ண சொன்ன குத்து நான் தான் கிடைச்சதா நான் தெரியலங்க.
உன்னை வச்சு மொதல் கஷ்டப்படு.
பழைய கண்டென்சரை மாத்திட்டு போயிட்டாரு, ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிட்டு போயிட்டாரு. சரி ஓகே,
அது வரைக்கும் டெய்லி வந்தது, மறுநாள் வந்து வரவே இல்லை, ஒரு மாதம் வரல.
வரல வரல. ஏன்னா வாரத்துக்கு நாலு நாள் வருவாருங்க.
முடிஞ்சிச்சு. ஆமாம்,
காலையில எட்டு மணிக்கெல்லாம் வருவாரு ரோட்ல. இந்த கிரைண்டர் ரிப்பேர் யாராவது இந்த தெருவுலலாம் இந்த மாதிரி கிரைண்டர் ரிப்பேர் மிக்ஸி ரிப்பேருக்கு வரவங்க கிட்ட தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க தயவுசெய்து.
ஏன்னா நான் அனுபவப்பட்டேன், ஏமாத்து வேலை ஏமாத்து வேலை.
ஏமாத்து வேலை தான். ஏமாத்தினா அந்த தெருக்கு வர மாட்டாங்க, மறுபடியும் வர மாட்டாங்க.
ஏன்னா வாரத்திலே மூணு நாள் வந்துட்டு இருந்தாரு. காலையில ஸ்கூல் கிளம்புற டைம்ல வருவாரு. நானும் சொல்லணும் கூப்பிடணும்னு நினைப்பேன். ஆனா தம்பி ஸ்கூல் கிளம்புற டைம்ல வருவாங்களா, டைம் இருக்காது, விட்டுருவேன். ஆனா அன்னைக்கு சண்டே அன்னைக்கு காலையிலே வந்தாரா, சரி கூப்பிடுவோம் இன்னைக்கு சண்டேவா இருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டு ரெடி பண்ண சொன்னேன். சுத்தம் நல்லா ஓடிட்டு இருந்த கிரைண்டரையும் அந்த மனுஷன் கழட்டி வேற என்னமோ பண்றேன்னு பண்ணிட்டு சுத்தமா ஓடாதாக்கிட்டாரு. அது முன்னாடி கொஞ்சம் ஓடிட்டு இருந்துச்சு, அப்பப்ப ஆஃப் ஆயிரும், சூடாயி சூடாயி ஆஃப் ஆயிரும்.
ஆமாம், சுத்தமாக அரைக்கல.
திருப்பி நான் கையை வச்சு சுத்துறேன்னா ஓடும்.
நாலு நாளாக மாவு கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம் இட்லி தோசை.
அதுக்கப்புறம் அவர் அந்த ரோட்ல போறவரை கூப்பிட்டு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் கிரைண்டர் சுத்தமா ஓடவே இல்லைங்க. ரொம்ப அப்படி பொறுமையா சுத்தம் சூடாயிடுது. நம்ம எவ்வளவு உளுந்து போட்டாலுமே மாவே வராம அப்படியே மாவு அமுங்கி அமுங்கி இட்லி சுத்தமா கல்லு மாதிரி இருக்கு, இட்லியே நல்லா இல்ல. இப்படிதான் ஒரு ஒரு மாசமா போய்கிட்டு இருந்துச்சு. சரி இப்போ ஒரு நாலு நாளா அந்த கிரைண்டரை கொண்டு போய் வேற சர்வீஸ் கடையில கொடுத்ததுக்கு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ரெடி பண்றோம் ரெடி பண்ணி தரேன் ரெடி பண்ணி தரேன் கடைசியா ஒரு வாரம் வச்சிருந்துட்டு கிரைண்டர் வச்சிருந்துட்டு லாஸ்டா என்ன சொல்லிட்டாங்க, இந்த பார்ட்ஸ் கிடைக்கல, நீங்க பிரீத்தி, நாங்க வந்து பிரீத்தி பிரீத்தி ஷோரூம்க்கே கொண்டு போங்க, ஷோரூம்ல கொண்டு போனீங்கன்னா அவங்களே பண்ணி தருவாங்க, நாங்க பண்ணி கொடுத்தா கேரண்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
பார்ட்ஸ் கிடைக்கல, பார்ட்ஸ் கிடைக்கல, கம்பெனிக்கு போனோம், எங்களுக்கு நேர் பயம் இல்லை.
இதுக்கு ஏன்டா ஒரு வாரமா கடைக்குள்ள வச்சிருந்தீங்க, அதை அன்னைக்கே சொல்லியிருந்தா நாங்க எப்பயோ போட்டு புது கிரைண்டர் வாங்கி இந்நேரம் வீட்டுல மாவாட்டி இட்லி நல்லா சாப்பிட்டுருப்போமே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு போயிட்டு அந்த கிரைண்டரையும் வாங்கிட்டு வந்து எக்ஸ்சேஞ்ச்ல கொடுத்துட்டு நாங்க வேற ஆப்ஷனே இல்லாம புது கிரைண்டர் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம்,
ஏன்னா பிரீத்தி ஷோரூமுக்கு போக சொல்றாங்க, பிரீத்தி ஷோரூம் எங்க இருக்குன்னே எங்களுக்கு தெரியல.
அதுக்கு நாங்கள் போயிட்டு வர செலவு பார்த்தா இங்கே ஒரு கிரைண்டர் வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமா, அதுக்கு போயிட்டு வர செலவு, டீசல் செலவு, அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ற செலவு, இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இன்னும் ஒரு மேல ஒரு டூ தௌசண்ட் போட்டு நம்ம புது கிரைண்டரே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னா அதை எக்ஸ்சேஞ்ச்ல கொடுத்துட்டு புது கிரைண்டர் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
நிறைய பேர் சஜஷன் பண்ண சஜஸ்ட் பண்ண பிராண்ட் வந்து அல்ட்ரா தான் சொல்லுவாங்க.
இப்போ ரீசெண்டாக ஃபேமஸ்.
கிரைண்டர்னாலே அல்ட்ரா. ரீசெண்டா இல்ல, ரொம்ப வருஷமா இருக்கு.
ம்,
கிரைண்டர்னாலே அல்ட்ரா தான். இப்போ அதுக்கப்புறம் டிஃபரெண்ட்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ட்ரெஸ்.
வந்துட்டார் பெரியவர். ட்ரெஸ் அதில் பிரிச்சிட்டாரு, கொரியரை பிரிச்சிட்டாரு.
பிரிச்சுட்டாரு, லூசா தான் இருக்கு, பரவாயில்ல தெளிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
கிரைண்டர்னாலே அல்ட்ரா தான் சொல்லுவாங்க. நானும் அமேசான்லலாம் ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன். சரி ஓகே நம்ம நேர்ல போய் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சத்யால கிரியாஸ்லாம் போய் பார்த்தோம். கம்பேர் பண்ணும்போது நார்மலா லோக்கல் கடையில தாங்க கம்மியா இருக்கு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்க கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது சத்யால. சத்யால வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுக்க மாட்டாங்க, பழசு எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கிரியாஸ்ல வந்து இதை விட ஆமா எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிரியாஸ்ல வந்து அதிகமா இருந்துச்சு. இது வந்து நம்ம ஊர்லயே இங்க பக்கத்துலயே ஒரு நார்மல் பாத்திர கடை, ஆக்சுவலா நான் அந்த வீடியோல பாத்திருப்பீங்க, பாத்திர கடையில எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி நான் மூணு கடை ஏறி இறங்கி ஃபைனலா இந்த கடைக்கே வந்து இந்த கிரைண்டரை வாங்கிட்டு வந்து கரெக்டா எயிட் தௌசண்ட் இந்த கிரைண்டர் எட்டாயிரம் ரூபாய் ஃபைனல் பிரைஸா எயிட் தௌசண்ட் ரவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க.
சரவணா ஸ்டோர். ஆமாம்,
ஆக்சுவலா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்க அமேசான் பிரைஸ் செக் பண்ணும்போது எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடோ செவன் ஹண்ட்ரடோ இருந்துச்சு சம்திங். ஆனா அதை விட இவங்க எயிட் தௌசண்ட் ஆமா எயிட் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருந்தது அமேசான்ல. இவங்க எயிட் ஃபைவ்க்கு பண்ணி கொடுத்தாங்க. பழசு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிட்டாங்க. ரவுண்டா எயிட் தௌசண்ட் இந்த grinder. Ultra brand two litre இப்போ வந்து இதை பிரிக்க முடியாது, ஏன்னா நான் நாளைக்கு தான் மாவு அரைக்க போறேன். அதனால நான் நாளைக்கு பிரிச்சு மாவு அரைச்சிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மாவு அரைக்க முடியாது. நம்ம வேற ஏதாவது ரேஷன் அரிசியோ இல்லை ஏதாவது அரிசி அந்த மாதிரி போட்டு ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா வடு அரைச்சி அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் தான் நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். நான் யூஸ் பண்ணி நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணல, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அல்ட்ரா நல்லா இருக்கு. நானும் ரிவ்யூஸ் பார்த்தேன். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு நாள் வந்து நம்ம இட்லி மாவு அரைக்கிற வீடியோ போடலாம். ஓகே?
இது கேட்குறாங்க.
ஆமா, ஏன்னா இது வந்து நிறைய லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க விஷயம் தான். ஓகேவா? அதனால நம்ம பார்க்காம சொல்லக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு தடவை மாவு அரைச்சிட்டு நான் அதில் வந்து கரெக்டான ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகே? அப்புறம் இந்த மாதிரி அல்ட்ரா பிராண்ட் எல்லாம் யார் வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
உள்ளே பாருங்க, பிரிச்சு மண்டைக்குள்ள போலன்னு கஷ்டப்பட்டு எப்படியோ போட்டாங்க.
அவருக்கு எப்பவுமே புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தா அன்னைக்கே அதை போட்டுடணும், இன்னைக்கு நைட்டே போட்டுடணும்.
நீ நைட்டே போட்டுருணுமா இப்போ? ஏ தலைக்கு அம்மா காட்டலாம் தள்ளு.
சரி, ஓகேங்க. இந்த கிரைண்டரோட வீடியோ வந்து அவ்வளோதான், நம்ம முடிச்சுக்கலாம் வீடியோவை.
ஆமாம்,
சரி, இது மாவு அரைக்கிற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ எப்போ மாவு அரை நாளைக்கே அரைச்சிருவேன்னு நினைக்கிறேன் மோஸ்ட்டாக. ஏன்னா வீட்டில் மாவு இல்லைங்க. வீட்டில் மாவு இல்லாமல் ஆக்சுவலாக நம்ம வீட்லயே மாவு அரைச்சி மாவு அரைச்சி சாப்பிட்டதால இந்த கடை மாவெல்லாம் நமக்கு சுத்தமாக செட்டே ஆகலைங்க, பிடிக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி இருக்கா, புளிப்பா இருக்கு, இட்லி நல்லா இல்லை, குழந்தை சாப்பிட்றான், அதனால செட் ஆகல. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. ஆ, அஹ், அடுத்த வீடியோஸ்னா உங்களுக்கு வரும்.
பாய்.
பாய்.